உடம்புக்கு ரொம்ப சத்தான கேழ்வரகு மாவில் முருங்கைக்கீரையை போட்டு நமக்கு அடை செய்யலாம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அதாவது உடம்புக்கு கால்சியம் சத்தும் ரொம்ப எனர்ஜியும் கொடுக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கே தங்கம் மாதிரி மினுமினுக்குது பாருங்கள். இப்போ அதுக்கு நம்ம ஒரு ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கோம். ஒரு டீஸ்பூன் சால்ட்டு, வாங்கின மாவாக இருந்தாலும் சரி இல்லை நம்ம வீட்டில் அரைச்ச மாவாக இருந்தாலும் சரி எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு துண்டு, ஒரு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். நீங்கள் மிக்சியில் கூட ஒரு ஓட்டு ஓட்டி எடுத்துக்கோங்க. நசுக்கி போட்டாலும் நல்லா தான் இருக்கும். ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கி எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை நல்லா ஒரு கைப்பிடியில் அள்ளுற அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் இடியாப்பத்துக்கு மாவு பிசைகிற மாதிரி ஹாட் வாட்டர் தான் ஊற்றிட்டு இன்றைக்கி நான் கிளறி வைக்க போகிறேன். ஏன்னா இது வந்து சிறுதானியங்கள் எப்போவுமே வந்துட்டு நம்ம வந்து இன்ஸ்டண்ட்டான ப்ராசஸில் செய்தோம் அப்படின்னா டைஜஸ்ட் கொஞ்சம் டைம் எடுக்கும். இப்போ ஹாட் வாட்டரில் நம்ம கொதிக்கிற தண்ணி ஊற்றி கிளறிட்டோம் அப்படின்னா அதுலேயே கொஞ்சம் வந்து அது குக் ஆகிடும். இப்போ நல்லா சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு உருட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், சூப்பராக சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சாச்சு. இப்போ வந்துட்டு வெள்ளை துணி ஒன்று நம்ம சப்பாத்தி ப பலகையில் போட்டுட்டு அதில் வந்து ஈரம் பண்ணி போட்டுக்கோங்க துணியை. அதில் நம்ம ஒரு நல்ல கைப்பிடி அளவுக்கு பெரிய உருண்டை மாவு எடுத்துகிட்டு கையில் கொஞ்சம் எண்ணெய் தேய்ச்சிட்டு நல்லா கையாலேயே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கோங்க. ஈஸியாக தான் இருக்கும் உங்களுக்கு. ரொம்ப லேசாக பண்ணாதீங்க, இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கட்டும். இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் நீங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுக்கலாம். உடம்புக்கு ரொம்பவே நல்லது. குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடலாம் இது. நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற நல்ல நல்ல ரெசிபீஸ் எல்லாம் நீங்கள் கண்டினியூஸாக பார்க்க முடியும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணி அவங்களும் வந்து சூப்பராக செய்து சாப்பிட்டோம் சொல்லுங்கள். இப்போ ரெண்டு பக்கமும் நம்ம ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டு நல்லா திருப்பி போட்டு ஒரு ஒன் மினிட் போல் எடுத்துக்கலாம். இரும்பு தோசை கல்லில் தான் நான் போட்டு எடுக்கிறேன். சூப்பராக இந்த மாதிரி மொறு மொறுன்னு மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அது பொரிஞ்ச மாதிரி தெரியும் உங்களுக்கு. ஸ்லிம்மில் வச்சு சுட்டு எடுத்துக்கோங்க. கல் இரும்பு கல்லாக இருந்ததுன்னா சூடான உடனே ஸ்லிம்மில் மாற்றிடுங்க. அந்த சூட்லேயே வெந்துடும். அது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு நம்மளோட Ragi அடை. எப்படி இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கே.